நான் இந்த நூல் எழுதும்போது, இந்த பண்டை தமிழர் நில மேலாண்மைங்கிற நூல் எழுதும்போது, இந்த பள்ளர் என்ற சொல் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்றைக்கு நாம் நினைக்கிற மாதிரி ஒரு ஜாதியை குறிக்கல. அது இது தமிழன்கிற பொருளை குறிக்குது. அது இங்கே அந்த பாண்டியருடைய அடையாளம் இருக்குது பாருங்க, இதுதான் அவங்களுடைய சின்னம். கிமு ஆயிரம் ஆண்டுகளில் ரோமில் இருந்த அரசர்கள் வந்து இதே சின்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு மீன், நடுவில் செங்கோல். ரோம பேரரசு, அதாவது நம்ம வரலாற்றில் சொல்கிற பேரரசுக்கு முன்பு இந்த செங்கோல் தான் வந்து பாண்டியனுடைய அதிகாரத்தினுடைய அடையாளம்.